September twelfth morning seven o'clock கரெக்டாக என்ன ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு என்ன ப்ராப்ளம், எதனால் எனக்கு சர்ஜரி சொல்லியிருக்காங்க, எனக்கு எதனால் ஒன்றரை மாதத்துக்கு சர்ஜரி வந்து லேட் ஆனுச்சு, அப்புறம் இன்சூரன்ஸ் எதனால் ரிஜெக்ட் ஆச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், எண்டு கார்ட்லேயுமே வைக்கிறேன். இந்த வீடியோவில் என்னுடைய ஆப்ரேஷன் பண்ண அந்த அன்னையிலேருந்து ஸ்டிச்சஸ் பிரிக்கிற அன்னைக்கு வரைக்கும் நான் எந்த மாதிரியான பெயின்ஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறத பற்றியுமே சொல்லியிருக்கேன், தொடர்ந்து பாருங்கள். செப்டம்பர் டுவெல்த் அன்னைக்கு செவன் ஓ கிளாக் மார்னிங் என்னை வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. கூப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறமா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கழிச்சு தான் நான் ஓட்டிக்குள்ளேயே என்ட்ரு ஆனேன். எனக்கு வந்து ஜென்ரல் அனஸ்தீசியா தான் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து லேப்ரோஸ்கோபிக் மூலியமாக மெஷ் வச்சு எனக்கு ஹெர்னியா ரிப்பேர் வந்து பண்ணியிருந்தாங்க. ஹெர்னியா சர்ஜரி மெஷ் வச்சு எப்படி பண்ணுறாங்க அப்படின்ற வீடியோஸ் நிறைய யூடியூப்பில் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள், நிறைய வீடியோஸ் வரும். எயிட் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ண என்னுடைய ஆப்ரேஷன் டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் டென் தேர்ட்டிக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா டூ ஹவர்ஸ் அப்புறமா தான் எனக்கு வந்து கண் முழிச்சு பார்த்துருந்தேன். நான் மயக்கத்துலேருந்து கண்ணு முழிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து எங்களுடைய ரூமுக்கு என்ன ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஒன் ஓ கிளாக் என்னுடைய ரூமில் என்னை ஷிஃப்ட் பண்ணதுக்கு அப்புறமா ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு வாட்டர் கொடுக்கணும், அதுக்கு முன்னாடி எதுவுமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ தேர்ஸ்டே நைட்டு எயிட் ஃபார்ட்டிக்கு நான் வந்து டின்னர் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு முடிச்சது தான். அதுக்கப்புறமா ஃப்ரைடே ஈவினிங் ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கு தான் ஃபைவ் எம்எல் போல் தண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபைவ் எம்எல் தண்ணி கொடுத்துட்டு அது எனக்கு வாமிட் சென்சேஷன் இருக்கா, இல்லை இருமல் இல்லை வாமிட் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா லிக்விட் எதுவுமே சேர்த்துக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து வாமிட் எதுவுமே வரல. அதனால் அடுத்த ஒரு டென் மினிட்ஸ் கழித்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. போமோக்ரனேட் ஜூஸ் தான் கொடுத்துருந்தாங்க பிளெயினாக. அது குடித்ததுக்கு அப்புறமாவும் எனக்கு வாமிட் எதுவும் வரல அப்படிங்கிறதுனால நைட்டுக்கு இட்லி அந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் என்னால் சாப்பிடவே முடியல. ஏன்னா பெயின் வந்து என்னால் டாலரேட் பண்ணவே முடியல. பெயின் கில்லர்ஸ் எல்லாமே ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் என்னால் அசைய முடியல, திரும்ப முடியல அப்படிங்கிறதுனால சாப்பிடவும் முடியல. ஒரு பாதி இட்லி போல் சாப்பிட்ருப்பேன். அதுக்கப்புறமா வேண்டாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆப்ரேஷன் முடித்த அன்னைக்கு நைட்டு வந்து என்னுடைய சிஸ்டர் இன்லா வந்து என் கூட ஸ்டே பண்ணியிருந்தாங்க. டூ டேஸ் என் கூட இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து அன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டு பசங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு ட்ரெஸ் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் டே வந்து ரீச் ஆகியிருந்தாங்க. சிஸ்டர் இன்லா என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. வீட்டில் பசங்களை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாமியாருமே வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க.
அப்புறம் சாட்டர்டே மார்னிங் வந்து எனக்கு யூரின் டியூப் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்கப்புறமா எழுந்து போய் தான் யூரின்லாம் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ என்னால் திரும்பியே படுக்க முடியல. நான் எப்படி எழுந்து போய் யூரின் பாஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தெரியாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பெயின் என்னால் தாங்கிக்கவே முடியல. எனக்கு இதுக்கு முன்னாடி மூணு ஆப்ரேஷன் பண்ணின எக்ஸ்பீரியன்ஸுமே இருக்குது. அது எல்லாமே கூட நான் ஈஸியாக டாலரேட் பண்ணி பெயினை சமாளிச்சிட்டேன். பட் இந்த ஹெர்னியா ஆப்ரேஷன் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும், நான் ஈஸியாக ரெக்கவர் ஆயிடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் போயிருந்தேன். ஆனால் பண்ணது என்னமோ லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி தான். ஈஸி ரெக்கவரிக்காகவே நான் லேப்ரோஸ்கோபிக் செலக்ட் பண்ணி நான் போயிருந்தேன். ஆனால் அந்த மெஷ் வச்சாங்க பார்த்தீங்களா, அந்த மெஷினுடைய பெயின் வந்து என்னால் தாங்கவே முடியல. ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஃபர்ஸ்ட் டைம் எழுந்து நிற்கும் பொழுது என்னால் நிமிர்ந்து கூட நிற்க முடியல. நான் குனிஞ்சிட்டே தான் நின்றுட்டு இருந்தேன். ரொம்ப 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 பெயினாகவே இருந்துச்சு. சாட்டர்டே ஃபுல் டேவுமே இப்படியே தான் பெயின் இருந்துட்டு இருந்துச்சு. ஹஸ்பண்ட்மே ஹாஸ்பிட்டலுக்கு வரத்துக்கு முன்னாடி வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அன்றைக்கி ஆஃப்டர்நூனுக்கும் நைட்டுக்கும் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட்ருந்தோம். அங்கே ஹோட்டலுமே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. இன்சூரன்ஸில் நம்மளுடைய சாப்பாடு செலவு, ஒரு சில செலவுகள் எல்லாமே அதில் வந்து கவர் ஆகாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க. இன்சூரன்ஸுங்கிறதுனாலேயே எங்களை வந்து மண்டே தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இண்டிவிஜுவல் அப்படின்னா மேபி சண்டேவே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இருந்திருப்போம். இன்சூரன்ஸ் ப்ராசஸ் எல்லாமே மண்டே மார்னிங் லெவன் ஓ கிளாக்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணி அன்றைக்கி நைட்டு செவன் ஓ கிளாக் தான் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி நாங்கள் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கே வரத்துக்கு கார் ஏறி இருந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் ஹஸ்பண்ட் வந்து மறுநாள்லேருந்தே வேலைக்கு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஃபைவ் டேஸ் வந்து லீவ் போட்டிருந்தாங்க. அதனால் இதுக்கப்புறம் ஒரு நாள் கூட லீவ் போடக்கூடாது அப்படிங்கிறதுனால வேலைக்குமே கிளம்பி போயிட்டாங்க. அத்தை தான் என்னை முழுமையாக பார்த்துக்கிட்டாங்க. பட் பசங்களுக்குமே குவார்டர்லி எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிறதுனால என்னால் இந்த டைம் வந்து பசங்களை குவார்டர்லி எக்ஸாமுக்கு படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது சுத்தமாக முடியவே இல்லை. அவங்களே தான் படிச்சுக்கிட்டாங்க. எப்படி மார்க் வரப்போகுது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியல. செப்டம்பர் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு நைட்டு தான் நான் வீட்டுக்கு வந்திருந்தேன். திரும்பவும் டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு ரிவ்யூக்காக, அதுவும் ஸ்டிச்சஸ் வந்து பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். ஆப்ரேஷன் முடிச்சு டுவெல் டேஸ்க்கு அப்புறமா தான் ஸ்டிச்சஸ் வந்து எனக்கு பிரிச்சிருந்தாங்க. டோட்டலாக இந்த ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ செலவானுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ் வந்து செலவாயிருந்துச்சு. அதுக்கு முன்னாடி சிடி ஸ்கேன் எடுத்தது, டாக்டர் கன்சல்ட் பண்ணது, அதுக்கப்புறமா அங்கே ஸ்டே பண்ணியிருக்கும் பொழுது ஃபுட்டு செலவு, போகிற வர செலவு, இப்போது இந்த ஸ்டிச்சஸ் பிரிக்கிறதுக்கு வந்து போகிற செலவு, காருக்கான எக்ஸ்ட்ரா செலவு, இது எல்லாமே சேர்த்தோம் அப்படின்னா டூ பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ்க்கு எனக்கு வந்துருச்சு. ஸோ இன்சூரன்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நாங்கள் தப்பிச்சோம். சொல்லவே வேணாம், ஹாஸ்பிட்டல் சைடில் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாவே போதும், நமக்கு வந்து பில் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் அதிகமாக தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. டாக்டர்ஸ் பார்த்துட்டு ஹோம் டீலிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, இதுக்கப்புறம் வந்து ஸ்டிச்சஸ் பிரிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த இன்ஃபெக்ஷனும் இல்லை அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு ஸ்டிச்சஸ் எல்லாமே பிரிச்சுட்டாங்க.
ஸோ சில அறிவுரைகளுமே சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறமா எப்படி எப்படிலாம் இருக்கணும், என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய லிஸ்ட் அவுட் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு கேட்டது எல்லாமே வீட்டு வேலைகள் எல்லாமே செஞ்சுக்கலாமா அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு கேட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. பூஜை பண்ணாமல் என்னால் அந்த நாளை நினைக்கவே முடியல. இந்த பன்னெண்டு நாள் நான் எப்படி பூஜை பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னும் தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு ப்ராப்ளமால் இந்த டைம் வந்து நான் கந்த சஷ்டி விரதம் கூட நாற்பத்தெட்டு நாள் எடுத்து பண்ணவே இல்லை. இருபத்தி ஒரு நாள் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்கேன். அதுக்குள்ளே என்னுடைய ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் முடிவு பண்ணுவேன். கீழே உட்காந்து எழுந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு சிக்ஸ் மந்த்துக்காச்சும் கீழே உட்கார்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப குனிஞ்சிக்கிட்டே பண்ணுற வேலையை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் வந்து அதிகமாக தூக்கவே கூடாது இதுக்கு மேலே அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து வெயிட் இனிமேல் உடம்புக்கு வெயிட் ஏறக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பட் இது வந்து கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. வெயிட் ஏறக்கூடாது அப்படின்னும் போது தான் நமக்குள்ளேயுமே ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் வந்து வரும். பைக் ஓட்டக்கூடாது, பைக் ட்ராவலுமே வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆட்டோவில் வந்து போகாதீங்க, ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் கொலுவுமே அழகாக வச்சுருந்தாங்க, காமிச்சிருப்பேன். இதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னு அவசியம் இல்லை, தேவைப்பட்டால் மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. போதும் சாமி அப்படின்னு ஒரு கும்பிடு போட்டுட்டு கிளம்பி வந்துட்டோம். எனக்கு ஒரே ஒரு பயம்தான் இருந்துச்சு, ஸ்டிச்சஸ் பிரிக்கிற வரைக்குமே எனக்கு இரும்பலோ இல்லை தும்பலோ மட்டும் வந்துடக்கூடாது அப்படின்னு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். ஏன்னா தும்மல் வந்துருச்சுன்னா ரொம்ப ரொம்ப வலிக்கும், இரும்பவே முடியாது, சிரிக்கவும் முடியாது. அது வந்து இதை ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பெயின் வந்து என்னால் டாலரேட் பண்ணவே முடியலங்க. இப்படி தான் இருந்துச்சு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து. ஆப்ரேஷனுக்கு அப்புறமாலேருந்து ஸ்டிச்சஸ் பிரிக்கிற வரைக்கும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை நீங்கள் ஏதாவது என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக விலாக் வந்து ஷூட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக விலாக் கொடுக்குறேன். ஆல்ரெடி போட்ட வீடியோஸ் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you.